அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். இன்று இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி 11, இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் September 27, 2025. இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று முழுவதும் அனுசம். திதி இன்று காலை 10:17 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அஸ்வினி பரணி. ராசி பார்த்தீங்கன்னா மேசம். சந்திராசனம் பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால இந்த மேச ராசி மேச லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய் செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் போனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசம் ஏற்படுத்திடும். அதனால விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 9:30லேருந்து 10:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் அற்புதமான வெற்றிகளை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இன்று சனிக்கிழமை என்பதால் சனி பகவான் தான் இன்றைய ஓரநாதன், கதாநாயகன். கருத்தில் கொள்ளுங்க. சனி ஓரை காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9. சனி ஓரை முடிஞ்சோடனே அடுத்த ஓரை குரு ஓரை, சுப ஓரை. அதுக்கு அடுத்த 2 மணி நேரம் அசுப ஓரை, செவ்வாய் ஓரை, சூரிய ஓரை. அதுக்கு அடுத்து 3 மணி நேரம் சுப ஓரை. நீங்கள் அந்த சுப ஓரைகள் பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இந்த சனிக்கிழமை என்பதால் சனி ஓரை அசுப ஓரை என்றாலும் அது சுபத்தையே செய்யும். கருத்தில் சொல்லுங்கள். அதே போல் இந்த மருந்து உண்ணக்கூடியவங்களாம் இன்று இந்த ஓரையில் மருந்து உண்ணால் உடல் வாதிகள் தீரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ராகு காலம் காலை 9 டு 10:30, யமகண்டம் மதியம் 1:30 டு 3, குளிகை காலை 6 டு 7:30, சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கம் ஏற்றணும். மாந்தின்னா குளிகை, குளிகைன்னா மாந்தி. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.